வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். இன்றைய தினம் என்னவென்றால், காலை எட்டு மணி வரை அமாவாசையாகவும் அதன் பிறகு நாள் முழுவதும் சுக்லபட்ச வளர்பிறை பிரதமை திதியாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் நமது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் பிறந்த நாள் மற்றும் சஷ்டியத்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் ஆகிய வைபவங்களை கண்டிப்பாக இன்றைய தினத்தில் செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய சூ சத் சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது காலை எட்டு மணி வரை கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, அதன் பிறகு சுக்குலபக்ஷே வளர்பிறை. திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி நான்கு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, அதாவது காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு பாத்ரபத சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பாத்திரபதம்னாக்கா என்னன்னாக்கா புரட்டாசி மாதமானது ஆரம்பிச்சுடுறது சாந்திரமானக்காரர்களுக்கு. அதனால்தான் பாத்திரபத சுத்தவிரதம் யாம்னு சொல்கிறத. இன்றைய சிரார்த்த திதியானது பாத்திரபத சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்தவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ பிரதம்யாம் பிரதமை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்குலபக்ஷ வளர்பிறை சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்குலபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி.
இந்த சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு புரட்டாசி மாதத்தில், அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், புரட்டாசி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், சௌராயமானக்காரராக இருக்கட்டும், சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைவருமே இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பித்திருக்கர்மாக்களை எந்த நாட்களில் செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் நமது முன்னோர்களுடைய சாபமும் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது பௌம வாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புல்குணிய நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் ஐம்பத்தி ஐந்து நாழிகை பதினேழு வினாடி. அதாவது பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் பிறந்த நாளை எந்த நாட்களில் கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு, அதாவது புதன்கிழமை என்று அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரை சித்தயோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது பிண்ட பித்ரு இஷ்டி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ப பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்றைய தினம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை மற்றும் பிரதமை திதியாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் சிரவண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை. சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு புதன்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.